சித்ராதேவி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. என் பையன் எவ்வளோ வருத்தப்படுறான் தெரியுமா, அதுவும் ஐஸ்வர்யா இல்லாமல் நான் செத்து போயிடுவேன் அப்படிலாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யாவை காப்பாற்றுறதுக்காக இவன் தன்னோட உயிரையே கொடுக்குற அளவுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணுறது? ஐஸ்வர்யா இருக்கும் போது கொஞ்சம் கூட பாசமே இல்லாத மாதிரி நடந்துக்கிட்ட இப்போ மட்டும் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்குறாங்க. இல்லை, என் கூட இருக்கும்போது எனக்கு அருமை தெரியல, ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப தெரியுது, என்னால் தாங்கவே முடியல. இப்போ மட்டும் ஐஸ்வர்யா என்கிட்ட வந்தால் அவ்வளோதான், அப்படியே உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாரு. இது எல்லாமே தாத்தா பாட்டி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க, ஆமாம், இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? இவன் பண்ணது தப்பு, சொல்லாமல் கொள்ளாமல் எதுக்காக கூட்டிகிட்டு போகணும், அதனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சித்ராதேவிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எப்போ பார்த்தாலும் என் பிள்ளையே தான் நீங்கள் திட்டிகிட்டு இருக்கீங்க, இதுவே சூர்யா பண்ணால் சரின்னு சொல்லுவீங்க, என் பையன் பண்ணால் தப்புன்னு சொல்லுவீங்க, ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் சூர்யா தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. நீ எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு நீ பேசிகிட்டு இருக்காத, நாங்கள் எல்லாமே கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, கடவுளே அந்த பொண்ணு கண்டிப்பாக கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே இருக்காளோ என்ன ஆச்சோ எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஐஸ்வர்யா கடவுளே கிடச்சிடணும், என் பையன் எவ்வளோ ஃபீல் பண்ணுறான் தெரியுமா, எனக்கு இவனை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக போயிருக்கான், இப்படி நடக்கணும் அவனுக்கு என்ன தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் பெரியவங்க கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க, அப்போ தான் இது நல்லதா இது கெட்டதான்னு தெரியும், சொல்லாமல் கொள்ளாமல் பண்ணுறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சித்ராதேவிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் என் பையனையே திட்டிகிட்டு இருக்கீங்க, என் பையன் எல்லாமே நல்லா தான் நினச்சான், ஆனால் இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. கௌதம் அப்படியே சந்தோஷமாக உட்காந்து.